இந்தியா வேற லெவல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஒருத்தர் போனா இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டிங்கை போட்டு நின்னுறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் 100 அடிச்சா பரவாயில்ல, மூணு பேர் 100 அடிக்கிறாங்க. வெஸ்ட் இண்டீஸோட டீம் ஸ்கோரே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 168 கிட்ட தான் அடிச்சிருக்காங்க. ஆனா இவங்க ஒருத்தவங்களே பாத்தீங்கன்னா அடிச்சு சோழியை முடிச்சு விட்டு போயிடுறாரு. பாத்தீங்கன்னா துருவ் ஜுரல் வராரு, ஃபார்ம்ல இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதுக்குள்ள பாத்தீங்கன்னா 125 அடிச்சுட்டு போயிடுறாரு. ஜடேஜா என்னப்பா இங்கிலாந்துல தான் அடிச்சீங்க அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து அடிப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து 100 அடிச்சுக்கிட்டு இருக்காரு. தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படியே போனா என்னங்க, அந்த வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து எல்லாம் முடிச்சு விட்டு போனாங்களோ அதே மாதிரி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா வாஷ் அவுட் பண்ணிட்டு போயிருவாங்க அப்படின்ற ஒரு குறிக்கோள்ல தான் பாத்தீங்கன்னா இந்திய டீம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். WTC final confirm வந்து இந்தியா ஆடுவாங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் ஆகும். லைக் பண்ணிட்டு பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். வீடியோக்கள் நம்ம போயிடலாம். அதாவது ஃபர்ஸ்ட் டே வந்து கூட பாத்தீங்கன்னா என்னப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் டே எல்லாம் உண்மையிலே வந்து இந்தியாவோட டாமினேஷன்ல தான் போயிட்டு இருக்கு. அதாவது வந்து ஒருத்தர் போனா இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ராஷ்மிகா வந்தாலும் ஜடேஜா வந்தாலும் அப்படின்ற மாதிரி ஒரு யார் வந்தாலும் பாத்தீங்கன்னா நீ யாரை வேணா கூட்டு வந்து பவுலிங் பண்ணு, நாங்க வந்து தரமா சம்பவம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நேத்து கூட பார்க்கும்போது 2-3 விக்கெட்டுகள் போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு. இன்னைக்கெல்லாம் விக்கெட்டுகள் ஒரு சைடு போனாலுமே கூட பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் 50 ரன்னு 100 ரன்னு பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்றான். KL ராகுல் உண்மையிலே வந்து வேற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லா ஒரு இதுலயுமே கொடுத்துட்டு இருக்காரு. அவர் அந்த இதுல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே, அதாவது வேர்ல்டு கப்லயா இருக்கட்டும், ஸ்குவாட்ல இப்போ முடிஞ்ச ஏசியன் கப்ல வந்து வேர்ல்டு கப் ஏசியன் கப் ஸ்குவாட்ல இல்ல அப்படின்னு சொல்ல நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். உண்மையிலே வந்து ஓப்பனிங்ல ஆரம்பிச்சு கண்டிப்பா செமையா பர்ஃபார்ம் பண்றாரு. இன்னைக்குமே பாத்தீங்கன்னா ஒரு 100 ரன் அடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி போனாரு. ஆனா நம்ம பிரின்ஸுக்கு என்ன ஒரு அவசரம் அப்படின்னு சொல்ல தெரியவே இல்லை. அவங்களோட கேப்டன் சேஸ் அவரோட பாத்தீங்கன்னா விக்கெட் அவர் வந்து கரெக்டா கழட்டி விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அரை சதம் தான் போட்டாரு. அவர் பாத்தீங்கன்னா பட்டுன்னு அவுட் ஆயிட்டாரு. அப்புறமேட்டு KL ராகுல் நின்று நிதானமா பாத்தீங்கன்னா 100 அடிச்சாரு. என்ன தலைவா 100 அடிச்சிட்டியா, அடுத்து என்ன பண்ண போற, 200 நோக்கி போக வேண்டியதானே அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா 100லயே பாத்தீங்கன்னா அவருமே அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் துருவ் ஜூரல் பாத்தீங்கன்னா செம்மையா வந்து பார்ட்னர்ஷிப் போட்டாரு அப்படின்னு சொல்லலாம். துருவ் ஜூரலும் ஜடேஜாவும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் நீங்க நெருங்கவே முடியாதுப்பா அப்படின்ற லெவல்ல பாத்தீங்கன்னா பேட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றேன். துருவ் ஜூரல் வந்த மாதிரிதான் இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தா ஜடேஜா வந்து ஆக்சிலேட்டர் பண்ணிட்டு 6-ம் 4-உமா அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டம் ஜடேஜா பாத்தீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் நின்று நிதானமா வாசிக்க ஆரம்பிச்சார். திடீர்னு துருவ் ஜூரல் பாத்தீங்கன்னா அவர் அடின்னு அடிச்சு பாத்தீங்கன்னா அவர் ஒரு 125 ரன்கள் பாத்தீங்கன்னா தேத்தி கொடுத்துட்டாரு. அப்புறமேட்டு ஜடேஜா அவர்கள் அங்கிட்டு கத்தி சண்டை போடுற மாதிரி இங்கேயும் கத்தி சண்டை போடுவாண்டான்னு சொல்லிட்டு இங்கேயுமே கத்தி சண்டை போட்டுட்டு இருந்தாரு. துருவ் ஜூரல் பாத்தீங்கன்னா அவருக்கு ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு செலிப்ரேஷன் ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தாரு. துப்பாக்கி சுடுற மாதிரி ஏதோ ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர் 125 ரன்னில் வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அவங்க கேப்டன்லாம் பாவமா இருக்கும், என்ன என்ன பண்ணாலும் அடிக்கிறாங்க, என்னதான் இவங்கள பண்றது அப்படின்ற மாதிரி லெவல்ல தான் இருக்கும். ஜடேஜா இன்னும் பாத்தீங்கன்னா களத்துல வந்து நின்றுட்டு இருக்காரு. 104 ரன் அடிச்சு பாத்தீங்கன்னா. அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தர் இன்னும் ஸ்பேர்ல பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டின்னு ஒரு தம்பி இருக்காப்ல, அவர் ஒரு ஆல்ரவுண்டர் தான். அதுக்கப்புறமேட்டு குல்தீப்பா இருக்கட்டும், நம்ம சிராஜா இருக்கட்டும், நம்ம பூம்ரா, அப்புறமேட்டு ஓரளவு பார்க்கும்போது எல்லாரும் ஒரு டீசெண்டான ஒரு பேட்டிங் தர மாதிரி தான் இருக்காங்க. இப்பவே டீம் ஸ்கோர் பார்க்கும்போது 5 விக்கெட்டுக்கு 448 ரன்கள் வந்து அடிச்சிட்டாங்க இரண்டாம் நாள் முடிவிலே. அதுக்கப்புறமேட்டு இன்னும் நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையவே கிடையாது. இப்பயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 286 ரன்கள் பாத்தீங்கன்னா லீட்ல போயிட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து அப்படியே விட்டாங்கன்னா கூட பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸால கண்டிப்பா அடிக்கவே முடியாது. கண்டிப்பா வந்து ஒரு 150க்குள்ளே சுருட்டிடுவாங்க. இந்த டெஸ்ட் வந்து 5 நாள் போவாது அப்படின்ற மாதிரி சொன்னேன். போற பார்க்க பார்த்தா போவாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதனால வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் என்னைய பொறுத்த வரைக்கும் தோணுது. KL ராகுல் நல்ல நிதானமா ஆடிட்டு இருந்தாரு. பாத்தீங்கன்னா ஜோமல் தான் வந்து அவரோட விக்கெட் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான நேரத்துல வந்து எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் சுப்மன் கில்லோட விக்கெட்டை வந்து பாத்தீங்கன்னா அவங்க கேப்டன் வந்து எடுத்துவாரு. அதுக்கு வரும்போது கேப்டனோட விக்கெட்டை கேப்டன் எடுக்கிறார். எப்படி இருக்கு பாத்தீங்களா? அப்புறம் துருவ் ஜுரல் சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா விளையாண்டுட்டு இருந்தாரு. காரி பியர் அவர் பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இவரோட விக்கெட்டையுமே எடுத்துட்டாரு. அப்புறமேட்டு சொல்றதுக்கு உள்ள விக்கெட்லாம் எடுக்க முடியாதுப்பா அப்படின்ற ஒரு நிலைமையில வந்து இந்தியா வந்து 448 ரன்கள் அடிச்சிட்டாங்க 5 விக்கெட் இழப்புக்கு அப்படின்னே சொல்லலாம். WTC final எப்படி போவோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க வந்து இந்தியா வந்து டிக்ளேர் பண்ணிட்டு நீங்க போயிடலாமே அப்படின்னு கூட நீங்க மனசுல தோணலாம். இதெல்லாம் பண்ணவே கூடாது. என்னைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு காலையில வந்துட்டு கிட்டத்தட்ட நாளைக்கு ஃபுல்லாவே இவங்க நில்லுன்னா கூட நிப்பாங்க. ஜடேஜாவும் வாஷிங்டன் சுந்தரும் நாங்க ஃபாரின்ல நிக்கிறோம், இங்கெல்லாம் என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இங்கேயுமே நிப்பாங்க. அதனால இவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் ஜடேஜா இன்னும் ஒரு 50, 60, 70, என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் இருக்கு. அதனால நைட் வாட்ச்மேனா இருந்துட்டு காலைல ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிச்சாருன்னா கூட பாத்தீங்கன்னா அவரோட ஃபிட்னஸ்க்கு எல்லாம் பொறுத்தளவு பாத்தீங்கன்னா நாளைக்கு ஃபுல்லாவே கூட அவர் ஆடுவாரு. நாளைக்கு இரட்டை சதம் கூட அவர் அடிப்பாரு. நம்ம வாஷிங்டன் சுந்தரும் சொல்லவே தேவையில்ல, அவரும் பாத்தீங்கன்னா சதங்கள் விளாசுறதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஆல்மோஸ்ட் இங்க இருந்து ஒரு 448ல இருந்து இன்னும் ஒரு 200 போனாங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 500 ரன்னு வந்து லீட்ல போயிடும். 500 ரன்னு ஒரு 600 ரன்னு கிட்ட லீடிங் போயிட்டு அவங்கள விட்டுட்டாங்க அப்படின்னா 2 நாள் கிட்ட 1.5 நாள் 2 நாள் கிட்ட மிச்சம் இருக்கு, அச்சு செய்யலாம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா இருக்கும். அதனால கண்டிப்பா அவங்கள வந்து இந்த செகண்ட் பேட்டிங்கே இந்தியா வராம பாத்தீங்கன்னா ஈஸியாவே ஜெயிச்சிடலாம். நாங்கள் ஒரே ஒரு தடவை தான்டா பேட்டிங் பண்ணுவோம், அதுவும் தரமா பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பேட்டிங் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட வந்து 500-600 ரன்கள் வித்தியாசத்துல வந்து இன்னிங்ஸ் வெற்றியை வந்து இந்தியா பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா WTC final points டேபிள்ல பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு படி மேல இருக்கும். ஏன்னா 100 இழையில வந்து பாத்தீங்கன்னா கடைசியில் நடக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டையும் விட்டனால தான் பாத்தீங்கன்னா இந்தியா வந்து விளையாட முடியாம போயிருச்சு. பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா உள்ள போயிருந்தாங்க, ஜெயிச்சாங்க. பாத்தீங்கன்னா ஒரு வரலாற்று சாதனையை படைச்சாங்க பூமாவோட தலைமையில. ஆனா இந்த டைம் வந்து அவங்க எதையுமே விடுற மாதிரி இல்லை போல இருக்கு. சாம்பியன்ஸ் டிராஃபியா நாங்க தான், T20 world கப்பா நாங்க தான், அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இப்ப ஏசியன் கப்பா நாங்க தான், அடுத்த வருஷம் T20 world cup போறது அதையும் நாங்க தான், 27ல ODI world cup போறது அதுவும் நாங்க தான். எதுக்கு நான் இவ்வளவு கான்பிடண்டா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா டீம் அந்த மாதிரி இருக்கு. அபிஷேக் சர்மா பாத்தீங்கன்னா யார் வந்து பால் போட்டாலும் அடிக்கிறார், ஏசியன் கப்ல நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க டீம் பார்க்கும்போது ரொம்ப செட்டில்டா இருக்கு. இன்னும் ஒரே ஒரு குறை நான் என்ன எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா ஆல்ரவுண்டர் கேட்டகரியில மட்டும் பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒண்ணு வந்து இல்லாம இருக்கனால ரொம்பவே குறையா இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறேன். ஒரு ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒருத்தரா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இப்ப நிதிஷ்குமார் ரெட்டி வந்து அந்த அளவு ஒரு சில டைம் நல்லா பண்றாரு, ஒரு சில டைம் பாத்தீங்கன்னா பண்ண மாட்டேங்கிறாரு. அதே மாதிரி சிவம் துபே ஒரு சில டைம் சூப்பரா பண்றாரு, ஒரு சில டைம் நல்லா பண்ண மாட்டேங்கிறாரு. இப்ப ஸ்பின் கேட்டகரியில வந்து ஆல்ரவுண்டர் அப்படின்னா ஜடேஜா சூப்பரா பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல எந்த ஒரு குறையுமே இல்லாம இருக்கு. இப்போ வாஷிங்டன் சுந்தர் வந்து அழகாவே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அக்ஷர் பட்டேலும் ஓரளவு டீசெண்டாவே பண்றாரு, ரொம்பலாம் மோசமா இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து அந்த ஆல்ரவுண்டர் கேட்டகரி மட்டும் இன்னும் ஓரளவு செட்டில்டு பண்ணிட்டாங்க அப்படின்னா டீம் 100க்கு 100% பாத்தீங்கன்னா செட் ஆயிரும். ஓப்பனிங் ஆர்டர்லேயே 15 பேர் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஓப்பனிங்க்கு மட்டுமே ஜெய்ஸ்வால், அபிஷேக் சர்மா அப்படின்னு ஆரம்பிச்சு எக்கச்சக்க பேர் இருக்காங்க. மிடில் ஆர்டருக்கும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்க பேர் இருக்காங்க. பவுலிங்க்கு தான் வந்து கொஞ்சம் பற்றாக்குறையா இருக்கு. பூம்ரா மட்டும் வச்சு இது பண்ணிட்டு இருந்தோம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் போட்டு துவைச்சு கட்டினாங்க ஏசியன் கப்ல. அந்த மாதிரிலாம் இல்லாம இன்னும் ஒரு நிறைய வந்து பவுலர்களையும் வந்து தயார்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கலாம். இந்த டெஸ்ட்டை ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிருவாங்க. லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக் லெசி அப்படின்ற மாதிரி ஈஸியாவே வந்து இந்தியா ஜெயிச்சுட்டு போயிருவாங்க. எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எவ்வளவு ரன் வித்தியாசத்துல ஜெயிக்க போறாங்க அதுலதான் வந்து ட்விஸ்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பா என்னைய பொறுத்த வரைக்கும் சூப்பரா ஜெயிச்சிருவாங்க. நாளைக்கே என்னை பொறுத்த வரைக்கும் முடிவு தெரிஞ்சாலும் தெரிஞ்சிடலாம். நாளைக்கு நைட் வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் எப்படியும் இவங்க பேட்டிங் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நாளைக்கு ஈவினிங்கே வந்து டிக்ளரும் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒரு நாளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் டேக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து சுருட்டிடுவாங்க. ஒரு காலத்துல எப்படி இருந்த டீம், அந்த டீம்ல நம்ம நிறைய பேர்த்த பார்த்து ரசிச்சிருக்கோம். கைரன் பொலார்ல ஆரம்பிச்சு கெயில்ல இருந்து எவ்வளவு பேர்த்த ரசிச்சிருக்கோம். இப்படி டீம் இருக்கனை பார்த்து நம்மளுக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியாவோட டாமினேட்டிங்கான பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்தியா எவ்வளவு ரன்ல வந்து பாத்தீங்கன்னா டிக்ளேர் செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.